எவ்வளவு அராஜகத்தை பண்ணிட்டு இருக்குங்க நம்ம தமிழ்நாடு அரசு. கோயில்களுக்கு பேர் போன நம்ம மதுரை மண்ணுல திருப்பரங்குன்றம் கோயில்ல கார்த்திகை தீபத்துக்கு அந்த தூண்ல தீபம் ஏத்தலான்னு உயர் நீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறம் அறநிலையத்துறைக்கு என்ன பிரச்சனை?
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
உங்களுக்கு சிறுபான்மையினரோட ஓட்டு மட்டும் போதுங்களா?
இந்த ரெண்டு சிறுபான்மையுடைய வாக்குகளுக்காக ஒருவேளை இப்படி இந்துக்களை ஒருவேளை வெறுக்கிறாங்களா? கார்த்திகை தீபம்ன்றது வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க வருது. அந்த சுதந்திரம் கூட இந்துக்களுக்கு இல்லை இந்த தமிழ்நாட்டுல.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
முதல் உத்தரவு வந்தப்ப உங்க கூட்டணி கட்சியெல்லாம் சொல்ற கதை, இந்த கலவரம் வந்துருங்கிற கதைக்கு ஏற்ப உத்தரவை அவமதிச்சீங்க. ரெண்டாவது உத்தரவு வந்து மனுதாரரே தீபம் ஏத்தலான்னு சொன்னதுக்கு அப்புறம் கலெக்டரை வச்சு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டீங்க. அசிங்கமா இல்ல?
வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
என்ன திருமாவளவன் அண்ணே, ஏதோ கலவரத்தை தடுக்கிறதுக்காகவும் கலவரம் இல்லாத ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்காகவும் போராடின தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பாராட்டுக்கள்லாம் போட்டு பயங்கரமா கருத்துக்கள்லாம் வெளியிட்டு இருந்தீங்க. ஆனா செருப்புல சாணியை முக்கி அடிக்கிற மாதிரி நீதிமன்றம் உங்க மூஞ்சி மேலேயே அடிச்சுட்டாங்களாமே, உண்மையாவா? ரொம்ப வருத்தமா இருக்குதுங்கண்ணா. அதாவது கலவரத்தை பத்தி எல்லாம் வந்து சிறுத்தை குட்டிங்கெல்லாம் பேசுறீங்கன்றத பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையா இருக்குது. ஏன்னா கலவரத்துக்கு இன்னொரு பேரே விசிகா, விசிகாக்கு இன்னொரு பேரே கலவரம், அந்த மாதிரிதான் உங்களுடைய அரசியல் நடப்பு இருக்குது. அதை வச்சுட்டு நீங்க வந்து கலவரம்னு சொல்லிட்டு பிஜேபியையும் இந்து முன்னணியும் பார்த்து நீங்க திரும்புறது வந்து கொஞ்சம் வேடிக்கையான விஷயமா தான் இருக்குது.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியில் கட்சி நிதி குறைவாக கொடுத்ததால் இனிப்பகத்தை அடித்து நொறுக்கிய விவகாரம் தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர செயலாளர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
இந்துக்கள்னா இவங்களுக்கு இளிச்சவாயர்கள், இந்துக்கள்னா இலக்காரமா இருக்கா அவங்களுக்கு, என்ன பண்ணாலும் இவனுங்க வந்து பேசாம போயிருவானுங்க அப்படின்ற திமிர்லயும் தெனாவட்டுலயும் இவங்க வந்து இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா? இந்துக்கள் போய் ஒரு கோவில்ல விளக்கேத்துறதுக்கு உங்களால இது அனுமதி கொடுக்க முடியல, இதனால சட்டம் ஒழுங்கு சீர்கட்டுரும், பாதுகாப்பு இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வர் அவர்கள் பதவி விலகிட்டு வீட்டுக்கு போயிருங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.